இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. அதனை கைகளினால் இறுகப் பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். றாகவ் release பண்ணப்பட்டான். இவனோ exhausted ஆகவும் மிகவும் பயந்து போயும் இருந்தான். இவன்கள் தன்னை கொன்று போட்டு விடுவாங்களோ என்ற பயம். விஜய், நெவின், குமரன் ஆகிய மும்மூர்த்திகளையும் விட்டுவிட்டு கொஞ்ச தூரம் போகையிலே பசுபதியும் றாகவும் திரும்பி பார்த்த பார்வை இருக்கே, அது பொறுங்கடா உங்களை வச்சு செய்வோம் என்பதுதான். கங்காவுக்கோ குமரனை காணாதது அடிவயிறு கலங்கிப் போய் அப்பளம் ஒட்டி கொண்டிருக்கும் காவேரியுடன் ஏறி விழுந்தாள். காவேரிதான் இந்த மும்மூர்த்திகளின் தலைவி என்று கங்கா நினைக்கின்றாள் போலும். மகனை காணோம் என்றதும் பசுபதியின் துடிப்பு இருக்கே, அதை பார்த்து விஜய் அண்ட் கோ ரசிக்கவில்லை. ஆனால் உணர்வே இல்லாத பசு ஜென்மத்திற்கு ஒரு பாடத்தினை உணர்த்துவதற்காகத்தான் இதனைச் செய்தார்கள். பத்திரங்கள் கிடைத்ததனையிட்டு சாரதா சந்தோஷப்படுவதா அல்லது என்ன செய்வதென்றே தெரியாமல் சந்தானத்தின் படத்தின் முன்னாலும் கடவுளின் படத்தின் முன்னாலும் அவற்றினை வைத்து நன்றி சொன்னார். விஜய் தம்பியிடம் நேற்று சொன்னேன், இன்று எல்லா பத்திரங்களும் தன் கையில் கிடைத்து விட்டனவே என்ற சந்தோஷம் ஒரு பக்கம், பயம் மறுபக்கம். ஏனென்றால் பசுபதியினால் பட்ட பாடுகளை விட இழப்புகள் எண்ணிலடங்காதவையாகவும் மீளப்பெற முடியாதவையுமாகும். விஜய் ஒட்டுமொத்தமாக தாத்தா பாட்டி சொத்து சுகம் அனைத்தையும் விட்டுவிட்டு வந்ததற்கு காரணம் இப்போ உங்களுக்கு விளங்கும் என்று நினைக்கின்றேன். இதன் பிறகு பசுபதியும் அவனது கூட்டங்களும் அடங்கியிருக்க வேண்டும். இனி ஆடினால் விஜய் சொன்ன மாதிரி நடந்தே தீரும். எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review அண்ட் அனாலிசிஸினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. பசுபதி எப்படித்தான் ஒரு கொடூரமானவனாக இருந்தாலும் அவன் பெத்ததுகளுக்கு ஏதுமென்றால் தசை ஆடத்தானே வேண்டும். மகனுக்காக சாரதாவின் காலில் விழும்படி விஜய் சொல்லுகையில் விழுந்து மன்னிப்பு கேட்டான். ஆனால் நெவினை கொலை செய்ய கொண்டு போனபோது பசுவுக்கு எங்கே போனது தான் இரத்த உறவு என்ற ஞானம். இதைத்தானே கேட்டானே கேள்வி ஒரு நெத்தியடியாக பசுபதியிடம் நெவீன். ராவுவினை விடுவித்த பின்பு ஏதாவது மாற்றம் இருந்ததா இவர்களில்? இல்லையே. ஏனென்றால் இங்கு பிறந்த குணமும் வளர்ந்த விதமும் மாறுவதற்கு அல்லது மாற்றப்படுவதற்கு இயலாததொன்று. எப்படித்தான் நிமித்தினாலும் ஒரு கட்டத்தின் பின்பு நிமித்த முடியாது. குமரன் தன்னுடன் தொடர்பு கொள்ளவில்லை என்றதும் காவேரியுடன் ஏறி விழுந்தாள் கங்கா. காவேரியா இவர்களுக்கு தலைவி? இவளுடன் கோபிப்பதற்கு எல்லாமே காவேரிக்கு தெரியுமென்றும் தனக்கு ஒழிக்கிறாள் என்றும் கோபப்பட்டாள் கங்கா. உங்களுக்கெல்லாம் போலீசும் பப்ளிசிட்டியும் பழக்கமானதால் நீங்கள் செய்யுங்கள், ஏன் குமரன் மாமாவை கூட்டிக் கொண்டு போகின்றீர்கள் என்று காவேரியுடன் ஏறி விழுந்தாள் கங்கா.
வீட்டுப் பத்திரங்கள் கிடைத்ததனை விட கிடைக்காமல் இருந்தால் கவலை மட்டும்தான் இருக்குமே தவிர இப்படி பயந்து பயந்து வாழ வேண்டிய நிலையல்லவா வந்துள்ளது இப்போது. சொத்துக்கள் இருந்தால் சொந்தங்களுக்கு பிடிக்காது, சொத்துக்கள் இல்லை என்றால் சொந்தங்கள் இருக்காது. இது இயற்கையின் நியதி. சந்தானம் வெளிநாட்டிற்கு போய் கஷ்டப்பட்டு உழைத்த சொத்தெல்லாம் பசுபதி ஏமாற்றி கொள்ளையடித்து விட்டான். அந்த அதிர்ச்சியினால் அவர் இறைவனடி சேர்ந்தார். இந்த இழப்பினை யாரால் ஈடு செய்ய முடியும்? இப்போ பசுபதி பிடுங்கி எடுத்த சொத்துக்களை பசுபதி தானாகவே சாரதாவிடம் கொடுத்தால் சந்தானத்தினை உயிருடன் திருப்பித் தர முடியுமா? மாறாத வடுவையும் முனை செய்ய முடியாத இழப்பினையும் ஈடு செய்ய முடியுமா? பசுபதி செய்த கொடுமைகள் அட்டகாசங்கள் கணக்கிலடங்காதவை. ஆனால் இப்போ தனது மகனை பிடித்து விஜய் வைத்திருக்கையிலே பசுபதி பட்ட பாடு இருக்கே, பார்க்கையிலே மிகவும் கொடுமையாக இருந்தது. இப்படித்தானே சாரதா குடும்பத்திற்கும் மற்ற குடும்பங்களுக்கும் இருந்திருக்கும். அவர்களின் துடிப்பு அப்போ பசுபதிக்கு விளங்கவில்லையே. அந்த அளவுக்கு பசுபதிக்கு அகங்காரமும் ஆணவமும் தலைவிரித்தாடுகையிலே உணர்வதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் இப்போ தன் மகன் என்றதும் உனக்கு துடிக்கின்றது தானே. தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் பசுபதியினால் பிரச்சனைகள் வரும் என்றதும் விஜய் எடுத்த முடிவுதான் எல்லா சொத்துக்களையும் சொந்தங்களையும் காவேரிக்காக துறந்து சென்றான். விஜய் இது தற்காலிகம்தான் என்று தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் சொல்லி இருக்கிறான் தானே. இப்போ விஜய் காவேரி வீட்டிலே தாத்தா பாட்டியின் உறவே இல்லை என்று இருந்தால் தாத்தாவும் பாட்டியும் பசுபதியால் எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் இந்த வயசான காலத்தில் அவர்கள் நிம்மதியாக இருக்கலாம் என்றதும் ஒரு புறம், காவேரியை பாட்டி ஏற்றுக்கொள்ளாத காரணம் ஒன்றும் உள்ளது. காவேரிக்கும் விஜய்க்குமான பிள்ளை ஒன்று உருவானதால் மட்டும் பாட்டி காவேரியை ஏற்றுக்கொள்ளுவது விஜய்க்கு தேவையில்லை. இருவரும் மனப்பூர்வமாக காவேரியை ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை வர வேண்டும் என்பது மறுபுறமாகவும் இருக்கலாம், அல்லது இரண்டு காரணங்களாகவும் இருக்கலாம். எமது சேனலினை பற்றி உங்கள் கருத்துக்கள் என்ன என்பதனை கொமெண்டில் சொல்லுங்கள். இந்த சீரியல் Review அண்ட் அனாலிசிஸினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்க உள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அத்துடன் லைக் பண்ணி ஹைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review அண்ட் அனாலிசிஸினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.